தாயன்புக்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார்
கஷ்டத்தை அனுபவிச்சது.
அதுதான் நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்தபடியாக தான் இந்த காசை நீங்கள் அவ்வளவு
வந்தாலுமே உன் தாயை போல
ஆனால்
மரியாதையாக ஏற்றுக்கொள்றீங்க.
அது ஆகாது.
ஆனால் என்னுடைய கணவர் அந்த அதை இருந்து எங்களோட பார்க்க கடவுள் எனக்கு தரையில்லை.
என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நானும் செந்தேன் குழல்.
எந்த கடமையை நான் செய்துட்டேன். ஆனால் எந்த கடமையை நான் செய்தபடியால் ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல மரணம் தர்றார். இல்லை தானே? ஆ
கண்டிப்பா.
முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
நல்ல உஷார் தான் இருக்குது. அப்போ பரவாயில்ல, நிறைய கதைக்கலாம்.
ஓ ஓ
இன்றைக்கு ஃபுல்லாக ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டே இருப்போம்.
ஓ
ஓகே, நான் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு யாரோ ஒரு அழகான பொண்ணுக்கு பர்த்டேயா. அப்போ என்ன சொன்னாங்க, ஒருக்கா கொண்டே அவங்களுக்கு நிறைய கிஃப்டை கொடுத்து இன்றைக்கு டான்ஸ் ஆட வச்சுட்டு வர சொல்லி. என்ன செய்வோம்? டான்ஸ் ஆடுவோமா? வெக்கம்தான், சரியான வெக்கம்தான்.
டான்ஸ்காரி தான் நான் இப்போ தற்போது ஆடிவார்
டான்ஸ் காரி தான், வயசு போயிட்டு என்ன செய்யற, இருந்தாலும் திறமையை விடக்கூடாது.
உண்மைதான்.
என்ன வயசானாலும் திறமையை விடக்கூடாது.
ஓ
இப்போ என்ன டான்ஸ் ஆட சொல்லிட்டாங்க.
ஆ
அதுக்கு முதல்ல ஒன்று சொன்னாங்க, கிஃப்ட் எல்லாம் தர போறேன்னு.
ம்
அதை தராமல் காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ தருவோமா கிஃப்ட்டுகளை?
ஓ
ஓகே வாங்க, ரெடியாக இருக்கிறாம்மா. எத்தனையாவது பர்த்டே?
எண்பது.
அம் அம்மாவோட தான் காய்க்க வந்தோம் நாங்கள். இன்றைக்கி ரெண்டு பேரோடையும் காய்க்க மாட்டோம், அம்மாவோட மட்டும்தான் காய்ப்போமா. எத்தனையாவது பர்த்டே அம்மாவுக்கு?
எண்பது.
எண்பதாவது பர்த்டே. வயசை காட்டி அம்மாவோட வயசு போகுதுன்றதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறாங்க. என்ன யார் இந்த கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
யாரென்றாலும் பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க, இல்லை பேரன் அனுப்பியிருப்பாங்க, பேர பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க, யாரென்றாலும் அனுப்பியிருப்பாங்க.
யாராச்சும் நேசமானவங்கன்னா அவங்க தானே. சரியான அவங்க அனுப்பலை.
ஆ
இப்போ எண்பதாவது பர்த்டேன்றபடியாக எண்பது வயசை கேக்காக செய்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
எல்லாருமே சாதாரணமாக கேக்கை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் அனுப்புவாங்க.
ம்
இதுவங்க எங்களோட வயசை காட்டி அனுப்பியிருக்கிறாங்க, அம்மாவோட வயசை காட்டி.
ம் ஓ
கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்க. என்ன மற்ற கிஃப்ட்டுகளையும் பார்ப்போமா? வயசு ஆயிட்டுண்டு ஒரே ஹெல்த்தி ஃபுட்டாகவே அனுப்பி கொண்டிருக்கிறாங்க போல இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் நிறைய அக்கறையான ஒரு ஆள்.
ம்
அப்படி நல்ல அக்கறையான யாரோ தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஏனெண்டா இந்த பாஸ்கெட் ஃபுல்லாகவே ஹெல்த்தி ஃபுட் தான் இருக்குது. என்ன மாவு குடிக்கிற நீங்கள்?
ஓ ஆ
என்ன இந்த மாவா குடிக்கிற நீங்கள் பாருங்க.
ஓ
அப்போ உங்களுக்கு தெரியும் யாரோ தான் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் அந்த கிஃப்ட்டை வாங்குவோம். ஓகே
நன்றி. செய்கிறாண்டா மகன் மகன்
மகன்.
இந்த மகன் என்ன பேர்?
இருப்பார், மற்ற மகன் மகன் செய்திருப்பார்.
என்ன பேர் அவைகளுக்கு?
ஒரு ஆளுக்கு கிசான், ஒரு ஆளுக்கு லண்டன் இருக்கிற வச்ச பிள்ளைகளுக்கு சின்னவன் பெரியவன் தான் சொல்லுவேன்.
ஓகே, சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ஒன்பது, அதில் ரெண்டு பேர் இல்லை.
ஓகே, மற்றாக்கள் எங்கே இருக்கிறோம்?
மச்சாக்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒன்று லான் இத்தாலி, ஒன்று லண்டன்.
ம், எங்கே இருக்கிறோம் ரெண்டு பேரும்? ஓகே, மற்றாக்கள்
மற்றது கிசான் கிரேசியான் வாணி அவையல் இத்தாலி.
இத்தாலியில் இருக்கிறோம்.
மற்றது கிரேமன் ஜுரான்சி ரெண்டு டீன்ஸ் ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை எல்லாம் மேரேஜ் பண்ணிட்டான்.
ஓ, பெரிய பரம்பரையே இருக்கு அம்மாவுக்கு.
ஒரு கூட்டன் ஓ
அம்மாவோட பேர் சொல்கிறதுக்கு பெரிய பரம்பரையை உருவாக்கி விட்டுருக்கிறீங்க. அம்மாவோட பரம்பரை தான் அனுப்பியிருக்கான்றது தெரியல எல்லாம்.
மற்ற சீல சீலனு சீலனுக்கு ஒரு பிள்ளை ஆம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு மகன் ஃபாதர் அவர் உராத்துறையில் இருக்கு.
ஓ, மகன், உங்களோட மகன் ஊராத்துறையில் இருக்கிற. சரி, அவர் தான் அனுப்பியிருக்கிறாரோ.
நீங்கள் மற்ற ரெண்டு பிள்ளைகளையுமே அதையும் சொல்லு.
சொல்லுவார்.
அம்மாவோட மற்ற கிஃப்டையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்கன்றதற்கோ பார்ப்போம்.
பழங்கள் சாப்பிட்ட காலம் போயிட்டுது. இனி பழங்களை பெருசாக விரும்புகிற காலம் இல்லைல்ல.
விரும்புகிற காலம் இல்லை, இருந்தாலும் எப்பவுமே பழம் ஆரோக்கியம் தானே, உடலுக்கு ஆரோக்கியம் தானே.
ஓ அது சரி. அவைகளுக்கு அம்மா பழங்களை சாப்பிடுவாண்டு நினைக்க நினைக்க நினைப்பினம் நினைப்பினம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன இரத்தத்தில் ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கிறபடியா அதை நான் கொஞ்சம் குறைச்சி கொண்டேன்.
சரி, உங்களுக்கு இதில் எல்லாமே உங்களுக்கு உங்களோட உடலுக்கு ஆரோக்கியத்தை தார பழங்கள்லாம் இருக்குது.
தேவையான தேவையானதான் வந்திருக்கு வந்துருக்கு.
உங்களை கிஃப்ட் அனுப்பின யாருன்னாலும் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் தானே அனுப்பியிருக்கோம்.
ஓ ஓ ஓ
அப்போ எல்லாமே சரியாக வச்சிருக்கும் அம்மாவுக்கு.
மற்ற ஒரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பொம்பளை பிள்ளை, அந்த ஒன்று இச்சால இருக்கிற பொம்பளை பிள்ளையும் இருக்கிறா.
சரி,
அவளுக்கு இப்போ ரெண்டு டீன்ஸ் ஆம்பளை பிள்ளை. பிள்ளைக்கு பேர பிள்ளை இல்லையா, எனக்கு பொம்பளை பிள்ளைக்கு பேர பிள்ளை இல்லையே என்று கவலைப்பட்டேன். ஆனால் அப்படி ஆண்டவர் நான் வணங்குற இறைவன் எனக்கு அது ஒரு வழி காட்டிட்டார்.
ஓகே. இப்போ என்னென்னா எனக்கு உறவு சொல்லித்தான் அனுப்புவாங்க.
ஓ ஓ
ஆனால் நீங்கள் பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள்னு சொல்கிறீங்க. அப்படி யாரும் சொல்லலை, அந்த உறவு சொல்லலை.
சொல்ல இல்லை, நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
பாப்பம், நான் சொல்ல மாட்டேன், இல்லை சொல்லத்தானே வேணும்.
ஆ
ஆனால் அவங்க இல்லாத சொல்லல அதானே. இந்த கிஃப்டையும் பக்கத்தில் வைப்போம். அம்மாவுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு.
ஆ
ஓகே, ஃபர்ஸ்ட் எல்லாமே கிஃப்டை பார்ப்போம் என்ன. சரி, அப்புறம் கலைக்கக்கூடாது.
ம்
நிறைய கிஃப்ட் என்ன இருக்குது,
நன்றி.
ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தான் என்ன இருக்குதுன்னு. என்ன பேக் பண்ணி தந்துருக்கிறாங்க
யார் ஒரு பேரப்புள்ள
அந்தன்றது இருக்கட்டும். என்ன இருக்குது அதுக்குள்ள?
இதுக்குள்ள சாரி இருக்கு.
சாரி இருக்குது. பிடிச்ச கலர் இருக்குதா? விருப்பமா இந்த கலர்? வெளியே எடுத்து இப்படி போட்டு காட்டுங்க தாவணியை, நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
வாவ், அழகுதான். யார் இவ்வளவு பார்த்து பார்த்து இந்த கலரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க? விருப்பமா இந்த கலர்? விருப்பமா இருக்குதா?
விருப்பம்
விருப்பம் இப்படி இருக்குதா இந்த கலர்ல கேக்?
இல்லை, இந்த கலரில் இல்லை.
ஓ,
ஆனால் இது எடுக்கிறது வேறு எப்படி இப்படி கலர் தான் எடுப்பான்.
யார் எடுக்கிறது?
யார் எடுத்தா?
யார் இப்படி கலர் எடுக்கிறது?
எங்களோட மகன் எடுப்பான்.
ஓகே, யார் தான் எடுத்ததுன்னு விளங்குதும் இல்லை.
ஆனால் இது யார் எடுத்தேன்னு எனக்கு விளங்குது இல்லை.
கிஃப்ட்டுகளையும் ஒருக்கா பார்த்தா தான் தெரியும் போல இருக்கு. எல்லா கிஃப்டையும் தாண்டி இது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். இந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணும்போது டுமாருன்னு ஒரு சத்தம் கேட்க போகுது. சரி, ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போமா சத்தம் கேட்குதான்னு. அம்மா காசை வணங்கி அதை ஏற்றுக்கொள்றீங்க.
I told lah.
ம் அம்மா காசுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறீங்க தெரியுது. காசை பெற்றுக்கொள்ளக்கே ஒரு வணங்குற தன்மையை பார்த்தேன். ஐம்பது வயசுண்டா இவ்வளவு கால வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டங்கள்.
காசு அனுபவிச்சது குறைவு, கஷ்டத்தை அனுபவிச்சது.
அதுதான் நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்தபடியாக தான் இந்த காசை நீங்கள் அவ்வளவு மரியாதையாக ஏற்றுக்கொள்றீங்க.
ஆனால் ஆனால் என்னுடைய கணவன் அந்த அதை இருந்து எங்களோட பார்க்க கடவுள் எனக்கு தெரியல. அதையும் நான் இந்த நேரத்தை உங்களுக்கு நினைப்பில்லை தானே, உண்மை இல்லையா?
கணவன் உங்களோட பக்கத்தில் இல்லை என்ன இந்த தருணத்தில்?
பக்கத்தில் இல்லை போக அவர்களுக்கு இவ்வளவு பிள்ளைகள் இருந்தும் நான் ஒரு பிள்ளை எந்த பிள்ளையும் கஷ்டப்படுவது படுவது பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைகள்
ஓ
அப்படின்னு அவைகளை பெருசாக பாறையும் ஒன்றும் பெருசாக செய்ய விட மாட்டேன். எந்த கடமையை நான் செய்துட்டேன். ஆனால் இந்த கடமையை நான் செய்தபடியால் ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல மரணம் தருவார் இல்லை தானே? ஆ
கண்டிப்பா இந்த சந்தோஷமான நேரத்தில் நாங்கள் அது எல்லாத்தையும் யோசிக்க கூடாது. இன்றைக்கு அம்மா இந்த பிறந்த நாளில் சந்தோஷமான உணர்வு மட்டும்தான் அம்மாவுக்கு இருக்கணுமென்று தான் இந்த கிஃப்ட்டை தந்தவங்க ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த பழைய கவலையான விஷயங்களை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகத்தில் கொண்டுடக்கூடாது. ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்குது. அந்த கிஃப்டை தாரத்துக்கு முதல் உங்களுக்காக ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸை கேட்டாவே உங்களுக்கு யாருன்னு தெரியும். உங்களோட பிள்ளைகளை தாண்டி யாராச்சும் இருக்கிறாங்களா கிஃப்ட் அனுப்ப?
அக்கா இருக்கு.
ஆ
பிள்ளைகள் இருக்கிறான் தானே பிள்ளைகள்
அக்கா அக்கா யோசிக்கடா,
என்ன கேட்குறோம்? ஆ
பிள்ளைகள் கிட்ட.
உங்களோட கெஸ் பண்ணுங்க என்ன மாதிரி.
அக்காண்டா.
ஆமாம், பிள்ளைகள் ஆறாங்கன்னா இந்த பிள்ளைகள் ஆறான்னு எனக்கு கிட்டே அனுப்பினா மட்டும் கேட்கணும்.
ஓ, எல்லாரும் அனுப்பியிருக்கிறாங்க.
இல்ல இப்ப இத
இப்படி அனுப்ப இல்லை. அது மற்றும்படி பேங்குக்கு காசுகள் அப்படியெல்லாம் போட்டு எல்லாம் ஒவ்வொரு பெருநாளுக்கு ஓ ஒவ்வொரு கூடு கூடுதலாக எங்களை ரெண்டாவது மகள்லாம் எனக்கு கூடுதலாக சந்தோஷமான முறையில் வச்சுருக்கிறேன்.
ஓகே, நிறைய எல்லாம் அதானே அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து விட்டு அம்மாவை கடைசி வரைக்கும்.
என்ன சொன்னால் அவள் அப்பா முதல் பிள்ளையா விட்டுட்டு போனது தானே, நீ கடைசி பொம்பளை பிள்ளை தானே.
ஓகே, சரி, கடைசி பொம்பளை பிள்ளைன்னா செல்லம் தானே.
அப்போ ஓ எல்லா எல்லா அண்ணன்மாருக்கும் செல்லமான பொம்பளை பிள்ளை தானே அவள். அப்போ அதால் அவள் கொஞ்சம் கூடுதலாக செய்வாள்.
ஓகே,
அண்ணன்மார் செய்தாலும் கூட செய்வாள்.
சரி, உங்களோட பிள்ளைகளை தாண்டி யாரும் இல்லையா உங்களோட உறவுகள் யார்?
பெரிய பெரிய மகளும் ஒரு ஆள் இருக்கிறா. எனக்கு பெரிய பொம்பளை மகள்.
சரி, இப்போ நான் வந்ததுலேருந்தே சொன்னால் உங்களோட பிள்ளைகள் செய்யலையேன்னு.
ஓ
பிள்ளைகளை தாண்டி யார் அனுப்பியிருப்பாங்க?
பிள்ளைகள்
பேர பிள்ளைகளா?
இல்லை இல்லை, பிள்ளைகள் மருமக்கள் வேற பிள்ளைகள் இல்லை, வேற யாரும் அனுப்பியிருப்பாங்க?
ஓ வேறு முந்தி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற குட்டி அனுப்பியிருப்பான். அனுப்புகிறவன் எனக்கு.
அனுப்பினால் இதுக்குள்ள சில நேரம் ஒளிஞ்சு நிற்கலாம்.
ஆ ஒளிஞ்சு நிற்கிற அப்படி தான் இந்த ஃபோன் போல.
இந்த டோலுக்குள்ள ஒளிஞ்சு நிற்கிதோ அப்படி தானே. இல்லை, டோல் பார்க்குற விதமே கொஞ்சம் பிள்ளையா தான் கிடக்கு.
ஓ அதான் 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 அதான்.
ஓ, அம்மாவை அவ்வளவு அன்போட பார்க்குதா இல்லை கோவமா பார்க்குதோ?
அல்லது ரூஜனோ அல்லது நிச்சனோ அல்லது யாரோ ஒரு ஆள் வரும்.
சரி, அம்மாவை கஷ்டப்படுத்த வேணாம்.
ம் ஆ ஓ சரி.
அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் இருக்குது, அதை கேளுங்க. கேட்டாலே யாருன்னு தெரிஞ்சிடும்.
ம்
சரி, ஓகே.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களோட பிறந்த நாளுக்கு நான் வரையலாமல் போயிட்டுது. எப்படியும் நான் உங்களை பார்க்க வருவேன்.
இன்னொரு கேட்போம்மா.
வாணிசாவா? வாணிசா
வாணிசா யார்கிட்ட மகன்?
பேத்தி பேசியாண்ட பேசியாண்ட மகள் கிசாண்ட
யார்கிட்ட? எத்தனையாவது மகன் உங்களோட?
அஞ்சாவது.
அஞ்சாவது. கடைசி மகனா இல்லை?
இல்லை இல்லை,
நான் அந்த இன்னொரு கிஃப்டையும் தாரேன், பார்த்துட்டே சொல்லுங்க.
ஆ அஞ்சாவது தம்பி, அஞ்சாவது தம்பி, ஆறாவது ஆறாவது தான் பேசியான்.
அழகான பொண்ணுக்கான கிஃப்ட். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு?
இது கிசான்.
ஓகே,
மற்றது இந்த மகள் மருமகள், தம்பியின் மகள். இது மகன், இது பேத்தி
பேத்தி. அந்த பேத்திக்கு என்ன பேர்?
வாணிசா.
அவைய அனுப்பியிருக்கிறான்.
அவள் தான் அனுப்பியிருக்கிறாள்.
அவ தானே அப்பா அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா இவ்வளவு செல்லமா இருக்கிற பேத்தியா? சரி, அம்மாக்காக ஒரு சின்ன வாழ்த்து ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. நான் வாசிச்சு காட்டட்டுமா?
இல்லை இல்லை.
நீங்க வாசிப்பீங்களா?
அம்மா உன் அன்பே எங்கள் செல்வம், உன் சிரிப்பே எங்கள் உலகம். எண்பதாவது பிறந்த நாள் மகள் மகன் மருமக்கள் பேரப்பிள்ளைகள் வாழ்த்துகின்றோம், நெஞ்சார வாழ்த்துகின்றோம்.
ஓகேயா? சரி, ஓகே. அம்மா இன்றைக்கு என்ன வாசிக்க விட இல்லை. சரி, அந்த பிள்ளையோட வாழ்த்தை தான் தான் வாசிப்பேன்னு இன்றைக்கு அடம் பிடிச்சி வாசிச்சாச்சு. சரி, எங்களுக்கு மறுக்கா திருப்பி காட்டுங்களேன் பார்ப்போம்.
ம்
ஓகே, ரொம்ப அழகான பொண்ணாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கு உங்களோட மகன் மருமகள் பேரப்பிள்ளைகள் சேர்ந்து இன்றைக்கு எண்பதாவது உங்களோட பிறந்த நாளில் உங்களை சந்தோஷப்படுத்தணும். இன்றைக்கு அவங்களால வர முடியலையா?
வர முடியும்.
அஹ் முயற்சி செய்தவங்களாம் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளில் எல்லாருக்கும் சொல்லி பெருசாக எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும்னு ஆசைப்பட்டவங்களாம். ஆனால் அவங்க முயற்சி செய்து தங்களால் வர முடியலை. உங்களோட மகன் மருமகள் பேரப்பிள்ளைகள் சரியான கவலை அவையில் எல்லாருக்கும் ஸ்பெஷலாக சொல்லியிருந்தாங்க. உங்களோட அடுத்த பிறந்த நாளில் கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு ஓ எல்லாரையும் கூப்பிட்டு அம்மாவை டான்ஸ் ஆட வச்சு ஜாலியாக கொண்டாடுவோமா, சந்தோஷமா.
கூப்பிட்டு சகோதரங்கள் எல்லாத்தையும். ஓ
என்னாலும் அம்மா வந்ததுலேருந்தே பிள்ளைகளோட தான் இருந்தவன். என்ன பிள்ளைகளை தாண்டி வேற உலகம் இல்லை. அம்மாண்டாலே அப்படித்தான். என்ன கணவன்
இனி அந்த லண்டன்ல இருக்கிற பொம்பளை பிள்ளை அவன் மூத்த பிள்ளை. அவள் வந்து ஏழு ஆம்பளை பிள்ளைக்கு பிறகு தான் அந்த பொம்பளை.
ஓகே
அவ அவள் வந்து ஆறு ஆம்பளை பிள்ளைக்கு பிறகு அவள் தான் பொம்பளை பிள்ளை, மூத்த பொம்பளை பிள்ளை. அவள் நல்ல பாசமாக தான் அவள் இருந்தவங்க, நல்ல பிள்ளை, நல்ல அவள் நல்லா பார்ப்பா இருந்துவா. ஆனால் அவள் அந்த அளவு இந்த கெது இந்த இதாக பெருசாக கதைக்க மாட்டாள். ஒரு அளவுக்கு தான் அம்மாண்டா அம்மாண்டா அப்படி கதைச்சிருப்பாள்.
ஓகே அதான் அதான்.
ஆனால் இவ தான் அந்த செல்ல பிள்ளை தான் அம்மா அம்மாண்டா அம்மாண்டா. இப்போ ரீசியாலும் அப்படி தான். ரீதியாக கிரீமன் கிரீமன் கிரீ மகனை தான் ரீசியானும் அப்படி.
சரி, இந்த வேற உங்களோட மகன் எப்படி? இந்த ஓகே
எங்களோட மகன் சீலனோ சீலன் சீலனும் அப்படி, மற்றது கிரீமன் அப்படி. ஆனால் முக்கியமாக பாருன்னு தான் நான் நினைச்சோம். என்னோட சொன்னால் மற்றது இவர் இவர் என்னுடைய புருஷன் சேர்த்து இருபத்தொரு வருஷமாக என்னை தனிமையாக ஒரு ஒரு கண்டறியாத ஒரு பிள்ளை, தனிமையாகத்தான் போகிறாத ஒரு பிள்ளை, அம்மாவை உண்டு நோக்க விடாமல் அம்மாவை கஷ்டப்பட விடாமல் அவன் பிள்ளை எனக்கு பைபாஸ் செய்தவங்க எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசில் அப்படி அப்போ எல்லாம் இவர் தான் அந்த அவ்வளோ காலம் என்னை வச்சு வீட்டில் வச்சு பார்க்குறேன்.
ம்
நீங்கள் வந்து பாருங்க அம்மாவை நான் நீராக அப்படி ஒரு களைப்பும் சொல்லுவதும் இல்லை, கதைப்பதும் இல்லை.
ஆ
சரி ஏதோ கோபம் வந்து அம்மா அப்படி கூட கத்துவார் சொல்லி அப்புறம் நாங்கள் அம்மாண்டுவார்.
ஓகே. அம்மாவோட தானே சண்டை போடலாம், வேறு யாரோட சண்டை போடுறது? சரி ஓகே. அம்மா அம்மா உங்களோட வார்த்தையிலேயே தெரியுது நீங்கள் எல்லா பிள்ளைகளையும் சமமாக பார்க்குறீங்கன்றது.
இப்போ
அதில் உங்களுக்கு ஸ்பெஷலான பிள்ளைகளும் இருப்பினம் தானே. ஆனால் அதை சொல்ல முடியாது, என்ன மற்ற பிள்ளைகள் கோவிச்சிருவீனமே. அதை கொஞ்சம் ரகசியமாகவே வச்சிருப்போம். பிறகு தெரிஞ்சால் சண்டை போட வந்துடுவாங்க பிறகு.
ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், நான் யார் சண்டை பிடிச்சாலும் நான் என்னுடைய விருப்பத்துக்கு இவரை தான் பாருங்க அனுப்பினார்.
ஓகே
எங்களை செத்தவர் மகன் செத்தவர்.
ஓகே ஓகே.
அப்போ நான் கேட்டேன், நான் வச்சிருந்தவன் செத்துட்டானே, நான் என்ன செய்ய சூழ்நிலை என்ன செய்வோம் கேட்டேன் நான்.
ம்
அப்போ அவர் சொன்ன வார்த்தை அம்மா அவங்களோட வார்த்தையை நான் நிறைவேற்றி முடிப்பேன். அதே மாதிரி அவர் நிறைவேற்றி அப்போ அவர் வந்து பிள்ளைகள் வெளியில் இல்லை, எல்லா பிள்ளையும் வெளியில் அவை காசை அனுப்பினான், எல்லாம் செய்யலாம். ஆனால் அவர் தானே எங்களை இங்கே வந்து அண்ணா விழுந்தோன்னு அண்ணாவை பார்க்க வேணும் எல்லாம் செய்யும்.
அதான் பக்கத்தில் இருந்த இருக்கிற மாதிரி வராது தானே.
ஓ அப்போ அவையே தம்பி இருக்கிறார் சின்ன நாயகர் அண்டாதுலேயே
ஓகே ஓகே. இல்லை அவையிலும் வர முடியாட்டியும் இவையல் தங்கட இடத்துல இருந்து உங்களை நல்லா பார்த்து கொள்ளுவீனம்ன்ற ஒரு நம்பிக்கையில தானே இருக்கிறேன்.
பார்த்து கொண்டு நம்ம ஓ நம்பிக்கையெல்லாம் நிற்கணுமோ அது சரியா.
ஏன்னா அவையில் அங்கேயும் இருந்தா தானே உங்களை இவ்வளவு சந்தோஷமா பார்த்து கொள்ளலாம்.
மற்றதா தங்கச்சி மகள் அவ கிடைக்கிற அண்ணா கொழுங்க பிறகு வருவாள்.
வந்து பாப்பா நியூஸ் தானே அது இருக்கிறோம், தனியாக இருக்கிறோம்.
ம். அதான் சந்தோஷமா இருக்கிறோம்.
இந்த இந்த பெரிய அழகான
நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவ்வளவு கஷ்டத்திலையும் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்த கடவுளுக்காக ஒரு பிள்ளையை அர்ப்பணிச்சிருக்கிறீங்க தானே, அந்த கடவுள் உங்களை கண்டிப்பா கைவிட மாட்டார்.
பார்த்துட்டு இருக்கிற அம்மா என்ன பெரிய சாப்பாடு
அதானா? ஓகே ஓகே. நீங்க இன்றைக்கு அங்க லஞ்சுக்கு போக போறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
லஞ்சு.
அப்ப அதுதான் அதுக்கு முதல் கொண்டே தங்களோட கிஃப்டை சேர வச்சிருவாமண்டு அனுப்பியிருந்தாங்க. ஸ்பெஷலாக உங்களோட மருமகள், உங்களோட மகனை தாண்டி உங்களை ரொம்ப விருப்பம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ
அப்படியா?
தம்பின்ற மகளெல்லாம்
அப்படியா? அதான் சொந்த மருமகள், அதான் எவ்வளவு அடிக்டா இருக்கிறா. அப்படித்தானே தனக்கு மாமி விருப்பமா, மாமிக்கு ஏதாச்சும் சந்தோஷப்படுத்துற மாதிரி செய்யணுமா?
ஆனால் எல்லா பெரும்பான்மையும் மருமக்கள் இருந்தால் நல்ல பிள்ளை. நான் இதுலையும் கூடாது.
உங்களோட நல்ல மனசு தானே, அப்ப எல்லாருமே நல்லா தான் வருவினோம்.
ஓ ஒரு மருமக்களும் என்ன நீ நன்னி என்றும் கதைக்க மாட்டோம், என்னோட பிரச்சனையும் பட மாட்டேன், நானும் பிரச்சனை படுவதும் இல்லை. கவலை தான் அனுப்பிட்டே வெளிநாட்டுக்கு எங்களுக்கு. இப்போ இப்போ நாங்கள் இங்கே பிள்ளை இருக்க தனிமை தானே. அப்போ அப்படி ஒரு நேரம் ஒரு நேரத்தில் ஒரு கவலை இருக்கலாம். ஆனால் இங்கே இந்த இடத்துல எப்படி அவங்கள வச்சிருந்துருக்கலாம் அப்படியே.
அதுதான். சரி ஓகே. இப்போ நீங்கள் சந்தோஷமா அந்த கிஃப்ட் எல்லாம் கிடைச்சது எல்லாம் பிடிச்சிருக்கா?
நல்ல சந்தோஷம். ஓ
சரி, அப்போ உங்களோட மகன் மருமகள் பேர பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நான் அவைக்கு என்னத்தை சொல்கிறது, எல்லாம் நல்லா சந்தோஷம்.
ஓகே.
சரியா? அவையல் நல்ல வழியாக தங்களோட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேணும். சரியா?
டோர் கிட்ட.
நோய் இல்லாமல் வருத்தம் இல்லாமல் எல்லாத்தாலும் இருக்க வேணும். அதுதான் நான் ஆசைப்படுறது.
அதான்.
சரியா? அதுதான் நல்லதாக ஆசைப்படுறது. அவைகள்ட்ட கேட்குறதும் அதுதான் நான் கேட்பேன். நீங்கள் சகோதரங்களும் ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் நான் எனக்கு எனக்கு காலம் வர வர நாளடைவில் தான் குறையுது.
ஓகே.
அப்போ நீங்கள் சகோதரங்கள் கவலைப்படாமல் இருக்கணும், சகோதரங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். சின்னதுலேயே எப்படி நாலு வச்சு வளர்ப்போம் அது மாதிரி நான் இருக்கக்குள்ள அதை காண வேணுமென்றதான் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது.
அன்பா ஒற்றுமையா எண்பது இல்லை, நூறாவது பிறந்த நாளுக்கு நாங்கள் வருவோம், கவலைப்படாதீங்க. சரியா?
நூறாவது நூறாவது ஒரு நாளைக்கு நான் இருந்தில்லை இல்லாத
சரி, அப்போ எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும் நூறாவது பிறந்த நாளுக்கு வந்தா.
ஓ இருந்தால் நான் வச்சு விடுவேன்.
அதான் கண்டிப்பா. இப்போ என்ன ஒரு ஸ்பெஷலாக அந்த சேர்ல இருக்கிறீர்களோ
கிஃப்டை கொடுங்க பார்ப்போம். என்ன இருக்கும் அவருக்கு விரிச்சு பாருங்க. அம்மா கலட்டி காட்டுங்க அது என்ன இருக்குன்னு.
என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
அது அம்மாவுக்கு அந்த எம்பளப்பு தான் அண்ணாக்கு.
அவர் அவருக்குமா?
இல்லை, ரெண்டு மணி
அவருக்கு. சரி. ஆனால் தந்த கிஃப்ட்டை கொஞ்சமாக சாப்பிடட்டுமா? நிறைய சாப்பிட வேணாமா? ஒன்றும் இல்லையே, ஒன்றுமே இல்லை போல இருக்கு.
ஒன்றுமில்லையோ, மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டேன். விருப்பம் தான். அவர் தான் கொஞ்சம் கவலையாக இருக்கிறார் இன்றைக்கு வரையிலேன்னு. உங்களை சீக்கிரம் வந்து பார்ப்பாராம். உங்களை கவலைப்படாமல் சந்தோஷமா இருக்கட்டுமா? தான் சீக்கிரம் உங்கள்கிட்ட வந்து சந்தோஷமா அம்மாவோட அடுத்த பிறந்த நாளை கொண்டாடுவோமா? சந்தோஷமா?
சந்தோஷம் எனக்கு
சரி, அப்போ உங்களோட அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் தந்த வாக்கு ஏதாச்சும் சொல்ல போறீங்களா?
அது மச்சான் மிளகாய்
இல்லை, தந்தாமல் இந்த உடலையும் எடுத்து அனுப்பியிருந்தாண்டா
சரி, அப்ப நீ
இதில்
பிரச்சனை.
உரல் அதான் இருக்குத்தானே உங்கள்கிட்ட.
இருக்குதானே ரெண்டு.
உங்களுக்கு இங்க இடிச்சு தர்றதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்குறா. அது உள்ள கட் பண்ணியே தான் வச்சிருக்கிறாங்க.
இல்ல, இந்த காசை விட அந்த வெத்திலையை கண்டோன்னா அவ்வளவு ஹாப்பி.
அது ஒரு சந்தோஷம். என்ன காசு, அந்த காசை பார்த்ததை விட அந்த வெத்திலையை பார்த்தோன்னே தான் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம்.
அந்த விளங்குற வெக்கம், அதோட வெக்கமா போயிட்டு.
அதுதானே சந்தோஷம் தானே ரெண்டு பேருக்கும்.
சந்தோஷம்.
நீங்க தனியா இருக்கிறேன்னு ரெண்டு பேரும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு இறைவன் துணையா இருப்பார். அதோட உங்களோட எல்லாற்ற அன்பும் எப்பவுமே உங்களுக்கு பாதுகாப்பா உங்களை சூழ்ந்து இருக்கும். உங்களோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கள் எல்லாரோடையும் சேர்த்து நாங்களும் ஹகி சர்ப்ரைஸ் சார்பா அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. சரி அண்ணா, சந்தோஷம் தானே? சரி, அம்மாவுக்கு ஒரு கேக் கட் பண்ணுவோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
மா, ஹாப்பி பர்த்டே.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே. நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம், என்னுயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா?
எம்மோ.